தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. மானாமதி ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. தார் ரோட்லேருந்து நமக்கு நூறு மீட்டர் முப்பது அடி பஞ்சாயத்தில் பொது வழி பாதையாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. தார் சாலையிலேருந்து நூறு அடிங்க, நூறு மீட்டர் நூறு மீட்டர் வந்து பஞ்சாயத்தில் பொது வழி பாதையாக யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி செல்வதற்கு நல்ல மண்ணு கொட்டி வழித்தடம்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. இது ஒரு புஞ்ச இடம். ஐந்து ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க புஞ்ச இடங்க. அருமையான சைட்டு. இடம் பாருங்கள், நல்லா ஸ்கொயராக இருக்குது. சைட்டுக்குள்ளே போயின்னு இருக்குது அந்த பவுண்ட்ரி. மண்பாதை வழித்தடம் வந்து உங்களுக்கு நான் வழியை காமிச்சின்னு போயின்னு இருக்கேன். இடம் வந்து ஒரே ஸ்கொயராக தான் வரும். அருமையான சைட்டு. அந்த தார் ரோடு அங்கே பாருங்கள், அந்த தார் ரோட்லேருந்து தான் நமக்கு நூறு மீட்ரு தான் உட்புறமாக அந்த சைட்டு போகுதுங்க. முப்பது அடி மண்பாதை வழி மடிச்சிருக்காங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தோராயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலையை குறைச்சி பேசணும், நம்ம ஓனர் தாங்க பேசிக்கணும். இது ஒரு புஞ்ச இடங்க. ஐந்து ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. இதில் வந்து ஒரு கிணறு இருக்குது, வளமான கிணறு. ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு நல்ல தரமான சைட்டு. நம்ம சைட்லேருந்து அந்த எட்டு வழிச்சாலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அரை கிலோமீட்டரில் தான் அங்கே போகுதுங்க. சென்னை டு சேலம் போகிற அந்த எட்டு வழிச்சாலை வந்து நம்ம சைட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் டிஸ்டன்ஸில் தான் வந்து போகுதுங்க. இதாங்க பவுண்ட்ரி. இந்த மண் பாதை வந்து நம்ம சைட்டில் வந்து ரீச் ஆகிடுது. இங்கே கேட்டு போனால் கூட நம்ம கேட்டு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், அப்படியே இடம் வந்து ஒரே ஸ்கொயருங்க, பெண்டு கிண்டு கிடையாது, ஒரே ஸ்கொயருங்க. ஸ்கொயரு கொஞ்சம் இடங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தோராயிரம் ரூபாங்க. நல்ல வளமான கிணறு இருக்குது. ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. ரெண்டு பார்ட்னர் கூட பிரித்து வாங்கினா வாங்கிக்கலாங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வரும். உங்களுக்கு Chengalpattu பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எழுபது கிலோமீட்டர் வருங்க. சைட்டு கொஞ்சம் இடம், ஐந்து ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நம்ம சைட்லேருந்து Kanchipuram உங்களுக்கு இருபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று தரேன். இதில் வந்து ஒரு மாந்தோப்பு, நெல்லித்தோப்பு, கொய்யா கொய்யாத்தோப்பு, தென்னந்தோப்புலாம் வந்து வைக்கிறதுக்கு நல்லா தரமான சைட்டு. ஒரு சென்டின் விலை இருபத்தோராயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலையை வந்து குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனர் ரெண்டை பேசிக்கலாங்க. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற பாருங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயர் தாங்க, பெண்டு கிண்டு கிடையாது. நம்ம சைட்டில் தென்னை மரங்கள் வந்து ஒரு ரெண்டு மரம் இருக்குது. பனை மரம் வந்து ஒரு ரெண்டு மரம் இருக்குதுங்க. அருமையான சைட்டை மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று தரேங்க.
நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக ஓனர் வியாபாரம் தாங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாமா பேசிக்கலாங்க. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குதுங்க. சொத்து டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது. ஆனால் லீகல் பிரச்சனைலாம் எதுவும் கிடையாது. வழித்தடம் வந்து மண் பாதை வழி தாங்க. நூறு மீட்ரு பஞ்சாயத்தில் இப்போ பொது வழி பாதையாக யூஸ் பண்ணிருக்காங்க. அதனால் அருமையான சைட்டு மிஸ் பண்ணுறதுங்க. இந்த கிணறு நோக்கி தான் போகிறேன். இந்த கிணறு காட்டுறேங்க. இந்த ஒரு கிணறு தான் அந்த அஞ்சரை ஏக்கருக்கு சப்ளை பண்ணுதுங்க. நல்ல வளமான கிணறுங்க, தண்ணி பிரச்சனை இல்லை. நம்ம சைட்லேருந்து ஏரி பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டரில் ஏரி இருக்குது. இங்கே பாருங்கள், இதாங்க கிணறு. நல்ல வளமான கிணறுங்க. ஐந்து ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. நல்ல வளமான கிணறு, தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. ரெண்டு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இதில் ரெண்டு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. ஒரு சென்டின் விலை இருபத்தோராயிரம் ஓனர் சொல்கிறாரு. விலையை குறைச்சி பேசணும், நம்ம ஓனர் தாங்க பேசிக்கணும். ஐந்து ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க, புஞ்ச இடங்க. ரெண்டு நபர்கள் கூட இருந்தால் கூட பிரித்து வாங்கிக்கலாம். ரெண்டு சர்வீஸ் இருக்குது. அதனால் வந்து இது ஒரு புஞ்ச இடங்க. உத்திரமேரூருங்கிறது பதிமூணு கிலோமீட்டர் தாங்க வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.